ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவிக்ஸ்லேருந்து டென் கொஸ்டின் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் போடுங்க. அடுத்த வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையை அமல்படுத்திய குழு எது? ஆன்சர் சி பல்வந்த் ராய் குழு. இந்த பல்வந்த் ராய் குழு அமல்படுத்திய அந்த மூன்று அடுக்கு முறைன்னா மாவட்ட அளவில் மாவட்ட ஊராட்சியும், வட்டார அளவில் ஊராட்சி ஒன்றியமும், கிராம அளவில் கிராம ஊராட்சிகளும் அடங்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டு அடுக்கு பஞ்சாயத்து முறையை பரிந்துரை செய்த குழு எது? ஆன்சர் ஏ அசோக் மேத்தா குழு. பல்வந்தராய் குழு வந்து அறிமுகப்படுத்திய அந்த மூன்று அடுக்கு முறை வந்து இரண்டு அடுக்குகளாக குறைக்க பரிந்துரை செய்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாட்டின் முன்னேற்றம் மற்றும் வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்காக திட்டக்குழுவால் நியமிக்கப்பட்ட குழு எது? Answer B G V K Rao குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த குழுவின் பரிந்துரையின்படி எழுபத்தி மூணாவது மற்றும் எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது? Answer D L M Singhi குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பல்வந்தராய் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அசோக் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எல் எம் சிங்கி குழு அமைக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உத்திரமேரூர் கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் உள்ளது? Answer B Kanchipuram. Next question, இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து நடைமுறைக்கு வந்த ஆண்டு? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. Okay friends, thank you.